வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ரஜிந்தா வில்வராசா.
ஹெமல்டினா யூதாசகர்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். கடவுளை அறியாதிருப்பதே மிக கொடிய வறுமை, திருத்தந்தை பதினான்காம் லியோ.
MANNAR மறை மாவட்டத்தில் எண்பத்தி நான்காவது தேசிய CATHOLIC இளையோர் ஒன்று கூடல்.
செயற்கை நுண்ணறிவு இளையோரின் வளர்ச்சிக்கு தடையாக அமையக்கூடாது, திருத்தந்தை பதினான்காம் லியோ.
வலையன்மடத்தில் புதுப்பொலிவுடன் புனித செபமாலை அன்னை ஆலயம்.
கிளிநொச்சி ஸ்கந்தபுரத்தில் இலவச மருத்துவ முகாம். விரிவான செய்திகள். கடவுளே நம் முதலும் ஒரே நம்பிக்கையும் என்பதை அங்கீகரிப்பதன் வழியாக நாம் நிலையற்ற நம்பிக்கையிலிருந்து நீடித்த நம்பிக்கைக்கு மாறுகிறோம் என்பதுடன் கடவுளை அறியாது இருப்பதே இவ்வுலகின் மிக கொடிய வறுமை எனவும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் உலக வறியோர் நாளை முன்னிட்டு வெளியிட்டுள்ள செய்தியில் வலியுறுத்தியுள்ளார். பொது காலத்தின் முப்பத்தி மூன்றாம் ஞாயிறாகிய நவம்பர் பதினாறாம் திகதி சிறப்பிக்கப்பட உள்ள ஒன்பதாவது உலக வறியோர் நாளை முன்னிட்டு நீரே என் நம்பிக்கை என்ற திருப்பாடல் வரிகளை தலைப்பாக கொண்டு வெளியிட்டுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை அவர்கள், உலக இன்பங்களும் பொருளாதார செழிப்பும் எவ்வளவு முக்கியமானதாக இருந்தாலும் நம் இதயங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வர முடியாதெனவும், செல்வம் ஏமாற்றத்தினை அளிப்பதுடன் வறுமையின் துயரமான சூழ்நிலைகளுக்கு வழிவகுக்கின்றதெனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளுக்கான நமது தேவையை அங்கீகரிக்க தவறியதாலும் அவர் இல்லாமல் வாழ முயற்சிப்பதாலும் வறுமை பிறக்கின்றதென தெரிவித்துள்ள திருத்தந்தை அவர்கள், வறுமையை ஏற்றுக்கொண்ட கடவுள் வறியோரின் குரல்கள், கதைகள் மற்றும் முகங்கள் வழியாக நம்மை சந்தித்து வளப்படுத்துகின்றார் எனவும், ஒவ்வொரு வகையான வறுமையும் நற்செய்தியை உறுதியான முறையில் அனுபவிக்கவும் நம்பிக்கையின் பயனுள்ள அறிகுறிகளை வழங்கவும் நம்மை அழைக்கின்றதெனவும் எடுத்துரைத்துள்ளார். ஏழைகள் தமது வாழ்க்கை, வார்த்தை, அறிவாற்றலால் நம்மை நற்செய்தியுடன் தொடர்பு படுத்துகிறார்கள் எனவும், உலக வறியோர் நாள் கொண்டாடப்படுவது நமது மேய்ப்பு பணியின் இதயமாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நாம் வாழும் சமூகத்திற்கு நினைவூட்டுவதற்காகவுமே எனவும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் இச்செய்தியில் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
மனித அறிவின் அசாதாரணமான படைப்பாகிய செயற்கை நுண்ணறிவு மனித மாண்பை மறந்துவிடக் கூடாதெனவும் இளையோர் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடாதெனவும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் வழங்கியுள்ள செய்தியொன்றில் வலியுறுத்தியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு குறித்து ரோம் நகரில் நடைபெறும் இரண்டாவது கருத்தரங்கிற்கு அனுப்பிய செய்தியிலேயே மேற்கண்டவாறு வலியுறுத்தியுள்ள திருத்தந்தை லியோ அவர்கள் செயற்கை நுண்ணறிவு, நல ஆதரவு, அறிவியல் கண்டுபிடிப்புகள் போன்றவற்றில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை தருகின்ற போதிலும் உலகின் உண்மை நிலைகளை ஆய்ந்து உணரும் பாதையில் பல சவால்களை முன்வைக்கின்றதெனவும் கவலை வெளியிட்டுள்ளார். செயற்கை நுண்ணறிவின் ஒழுக்க ரீதியான கோட்பாடுகள், அவைகளை பொறுப்புடன் நிர்வகிப்பது குறித்து தன் கருத்துக்களை இச்செய்தியில் பகிர்ந்துள்ள திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் வருங்கால நம்பிக்கையாக திகழும் இளையோர் தங்கள் முதிர்ச்சி நோக்கிய பாதையில் இச்செயற்கை நுண்ணறிவு உதவ வேண்டுமே ஒழிய ஓர் இடையூறாக இருக்கக்கூடாதென்ற வேண்டுகோளையும் முன்வைத்துள்ளார். மேலும் நேர்மறை வளர்ச்சிக்கும் சரிநிகர் தன்மையை ஊக்குவிப்பதற்கும் பயன்பட வேண்டிய இச்செயற்கை நுண்ணறிவு மற்றவர்களின் இழப்பில் சுயலாபம் தேடல், மோதலையும் அடக்குமுறைகளையும் ஊக்குவித்தல் போன்றவற்றுக்காக பயன்பட்டால் அது தீமையாகும் என்பதையும் திருத்தந்தை அவர்கள் இச்செய்தியில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை தேசிய CATHOLIC இளையோர் ஒன்றியத்தின் எண்பத்தி நான்காவது தேசிய CATHOLIC இளையோர் ஒன்று கூடல் ஜூன் மாதம் இருபதாம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் ஆரம்பமாகி MANNAR மறைமாவட்டத்தில் நடைபெற்று வருகின்றது. MANNAR மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை விக்டர் சோசை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெறும் இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகள், கருத்துரைகள், குழு செயற்பாடுகள், கலந்துரையாடல்கள், வெளிக்கள பயணம் என்பன இடம்பெறுகின்றன. இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் MANNAR நகர பகுதியில் மருதமடு அன்னையின் சொரூபம் அமைந்துள்ள இடத்தில் கொடிகள் ஏற்றப்பட்டு அங்கிருந்து விருந்தினர்கள் கலாச்சார பவனியுடன் MANNAR நகர கலாச்சார மண்டபத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். தொடர்ந்து நகர கலாச்சார மண்டபத்தில் கலை நிகழ்வுகளுடன் இணைந்து ஆரம்ப நிகழ்வு நடைபெற்றதுடன் இரவு இசை நிகழ்வு கலையருவி வளாகத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள், தேசிய இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை கெலன பீரிஸ் அவருடன் இணைந்து ஏனைய மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழுக்களின் இயக்குநர்கள், குருக்கள், துறவிகள் மற்றும் பன்னிரண்டு மறைமாவட்டங்களில் இருந்தும் வருகை தந்த நூற்றி இருபது வரையான இளையோரும் கலந்து சிறப்பித்தனர். தொடர்ந்து இருபத்தி ஓராம் திகதி சனிக்கிழமை இன்று MANNAR கீரி பிரதேசத்தில் அமைந்துள்ள ஒய் எஃப் சி தியான நிலையத்தில் நிகழ்வுகள் நடைபெற்றதுடன் இருபத்தி இரண்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை திருப்பலியுடன் நிகழ்வுகள் நிறைவடைய உள்ளன.
இரணைப்பாலை வலையன்மடம் பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த புனித செபமாலை அன்னை ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் அவ்வாலய திறப்பு விழா ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சுலக்சன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞான பிரகாசம் அவர்கள் கலந்து அழகிய தோற்றத்துடன் அமைக்கப்பட்ட புதிய ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் குருக்கள், துறவிகள், பங்கு மக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
புதிய ஆலயத்திற்கான அடிக்கல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அப்போதைய பங்கு தந்தை அருட்தந்தை லியோ அவர்களின் காலத்தில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அவர்கள் நாள் நாட்டப்பட்டு கட்டுமான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு தற்போதைய பங்கு தந்தை அருட்தந்தை சுலக்சன் அவர்களின் காலத்தில் யாழ்மறை மாவட்ட ஆயர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. வலையன்மடம் புனித செபமாலை அன்னை ஆலயம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியில் குருக்கள், துறவிகள், வைத்தியர்கள், மக்கள் என ஏராளமானவர்களுக்கு புகலிடம் வழங்கிய இடமாக அமைந்திருந்ததுடன் அருட்தந்தையர்களான ஜேம்ஸ் பத்திநாதன் மற்றும் வசந்தசீலன் ஆகியோர் வெவ்வேறு காலப்பகுதிகளில் நடைபெற்ற எறிகணை தாக்குதல்களில் காயமடைந்ததுடன் ஏராளமான மக்கள் இவ்வாலய வளாகத்தில் கொல்லப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இலங்கை இராணுவத்தின் யாழ் கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் மனத யகம்பத் அவர்கள் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு கடந்த பதினேழாம் திகதி செவ்வாய்க்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
ஓவியம் வரைதலூடாக இளையோரின் உணர்வுகளை அடையாளப்படுத்தி அவற்றை வழிப்படுத்தும் நோக்கில் கரிதாஸ் வன்னி கியூடெக் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட இளையோர் குழுக்களுக்கான சிறப்பு கருத்தமர்வு ஜூன் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை கிளிநொச்சி சிவபுரம் பொதுநோக்கு மண்டபத்தில் நடைபெற்றது. குடும்ப மைய அணுகுமுறையூடாக அமைதியான சமூகத்தை கட்டியெழுப்பும் செயற்றிட்டத்தின் கீழ் பரந்தன் சிவபுரத்தில் உருவாக்கப்பட்டுள்ள இளையோர் குழுவை உள்வாங்கி நிறுவன இயக்குனர் அருட்தந்தை செபஜீவன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மனநல மருத்துவ ஆலோசகர் திரு அருமைத்துரை அவர்கள் வளவாளராக கலந்து இளையோரை வழிப்படுத்தினார். சித்திரம் மற்றும் ஆக்கச் செயற்பாடுகள் ஊடாக உணர்வுகளை வெளிப்படுத்தல், வெளிப்படுத்திய உணர்வுகளை கையாளுதல் தொடர்பான பயிற்சிகள் மற்றும் விழிப்புணர்வு செயற்பாடுகளை உள்ளடக்கிய சிறப்பு கருத்தமர்வில் முப்பது வரையான இளையோர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்துவின் திரு உடல் திரு இரத்த பெருவிழா. ஆனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை திருமுழுக்கு யோவானின் பிறப்பு விழா. ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இயேசுவின் திரு இருதய பெருவிழா. ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை ஆயரும் மறைசாட்சியுமான புனித இரேனேயு நினைவு நாள் மற்றும் புனித கன்னிமரியாவின் மாசற்ற இதயம் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
இலங்கை தேசிய மறைக்கல்வி நடுநிலையத்தால் முன்னெடுக்கப்பட்ட தமிழ் மறையாசிரியர்களுக்கான ஒன்று கூடலும் கருத்தமர்வு கடந்த பதினான்காம் பதினைந்தாம் திகதிகளில் ராகம தேவத்தை தியான இல்லத்தில் நடைபெற்றது. தேசிய மறைக்கல்வி நடுநிலைய இயக்குனர் அருட்தந்தை பிரதீப் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மறைக்கல்வி போதனா முறையை மேம்படுத்தும் நோக்கோடு ஆளுமை விருத்தி, தலைமைத்துவம், ஒழுக்க இறையியல் போன்றவற்றை உள்ளடக்கி கருத்துரைகள் இடம்பெற்றன.
இந்நிகழ்வில் தமிழ் பேசும் மறை மாவட்டங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வரையான மறையாசிரியர்களும் மறைக்கல்வி நிலைய இயக்குநர்களும் பங்கு பெற்றனர்.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை புனித சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி நான்காம் வருட இறையியல் மாணவர்கள் அரங்குசார் அனுபவங்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கோடு திருமறை கலாமன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட அரங்க நுட்ப பயிற்சி ஜூன் மாதம் பதினாறாம் திகதி கடந்த திங்கட்கிழமை ஆரம்பமாகி இருபத்தி ஓராம் திகதி சனிக்கிழமை இன்று வரை நடைபெற்றது. திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் திருமறை கலாமன்ற பிரதான அலுவலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அரங்கு உடல் உள பயிற்சிகள், அரங்க முகாமைத்துவம், எழுத்துருவாக்கம், நாடக பயிற்சிகள், குரல் பயிற்சி, நெறியாள்கை மற்றும் அரங்க விளையாட்டுகள் என்பன இடம்பெற்றன.
யாழ்ப்பாணம் புனித அடைக்கல அன்னை ஆலய மறைக்கல்வி மாணவர்கள் இணைந்து முன்னெடுத்த கலை விழா நிகழ்வு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள ஆயர் ஜெரோம் மண்டபத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஆனந்தகுமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஆசிரிய ஆலோசகரும் யாழ் திருமறை கலாமன்ற பிரதி இயக்குநருமான திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்கள் பிரதம விருந்தினராகவும் யாழ் பிரதேச செயலக கலாசார உத்தியோகத்தர் திரு இம்மானுவேல் ஜோன்சன் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். குழு பாடல், தனி நடனம், குழு நடனம், ஆக்ஷன் பிளே, மௌன நாடகம், கிராமிய நடனம், வில்லுப்பாடல், டொமினிக் சாவியோவின் வாழ்வை சித்தரிக்கும் நாடகம் என்பவற்றுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய விவிலிய வினாவிடை தேர்வில் தங்கப்பதக்கம் சான்றிதழ் பெற்ற மாணவர்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேசிய விவிலிய வினாவிடை பரீட்சைக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் ஆலய ஆன்மீக குரு அருட்தந்தை நீக்லஸ், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
உருத்திரபுரம் பங்கு ஜெயந்தி நகர் புனித அந்தோனியார் ஆலய திருவிழா ஜூன் மாதம் பதிமூன்றாம் திகதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜோன் கனிசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நான்காம் திகதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பன்னிரெண்டாம் திகதி நற்கருணை விழா இடம்பெற்றது. நற்கருணை விழா திருப்பலியை சாவகச்சேரி பங்கு தந்தை அருட்தந்தை ஞானேந்திரன் அவர்களும், திருநாள் திருப்பலியை புனித சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை ஜெயரஞ்சன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருப்பலியை தொடர்ந்து புனிதரின் சொரூப பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன. அத்துடன் உருத்திரபுரம் பங்கின் எல்லா ஆலயங்களையும் சேர்ந்த பெற்றோர், இளையோர் மற்றும் மறைக்கல்வி மாணவர்கள், மறையாசிரியர்களை உள்ளடக்கி தனித்தனி பிரிவுகளாக முன்னெடுக்கப்பட்ட கருத்தரங்கு பத்தாம் திகதி செவ்வாய்க்கிழமை ஜெயந்தி நகர் புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்றது. அகவொளி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டேவிட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இக்கருத்தமர்வுகளில் கிளரேஷியன் சபை அருட்தந்தை ரொனால்ட் சுஜீவன், அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை விஜயேந்திரன் ஆகியோருடன் இணைந்த குழுவினர் வழிப்படுத்தினர். பெற்றோர், இளையோர், மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்கள் என வெவ்வேறு பிரிவுகளாக நடைபெற்ற இக்கருத்தமர்வில் உரைகள், விளையாட்டுகள், குழு செயற்பாடுகள் என்பன இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் நூற்றி நாற்பது வரையானவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
வடமாகாண சுகாதார அமைச்சின் அனுசரணையுடன் யாழ் போதனா வைத்தியசாலை, யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடம், கே நிறுவனம் ஆகியவை இணைந்து முன்னெடுத்து வரும் புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறியும் விழிப்புணர்வு செயல் திட்டம் கிளிநொச்சி மாவட்டத்தின் அக்கராயன், வட்டக்கச்சி, தர்மபுரம், பூநகரி, ஜெயபுரம் மற்றும் வேரவில் ஆகிய பிரதேசங்களில் பிரதேச வைத்தியசாலைகளூடாக நடைபெற்று வருகின்றது. இத்திட்டத்தின் ஓர் அங்கமாக கிளிநொச்சி பிராந்திய சேவைகள் பணிமனையுடன் இணைந்து முன்னெடுக்கப்பட்ட மாபெரும் இலவச மருத்துவ முகாம் கிளிநொச்சி ஸ்கந்தபுரம் இலக்கம் ஒன்று ஆத்தாக்க பாடசாலை ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. காலை எட்டு மணி தொடக்கம் மதியம் ஒரு மணி வரை நடைபெற்ற இம்முகாமில் கலந்து கொண்ட இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர்களில் அனைத்து பெண்களுக்கும் பெண்ணியல் தொடர்பான சிகிச்சைகளும் பங்கு பற்றிய இரு பாலாருக்கும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி முன்னணி வைத்தியர்களால் பல் கண் தொடர்பான ஆலோசனைகள் பரிந்துரைகளுடன் பெண்ணியல் புற்றுநோய் நிபுணர்களின் பரிசோதனைகளும் சிபார்சுகளும் வழங்கப்பட்டன. அத்துடன் இம்மருத்துவ முகாமில் குழந்தை மருத்துவம், தோல் சிகிச்சை, இருதய பரிசோதனைகளும் இடம்பெற்றதுடன் நோயாளர்களுக்கு மருந்துகளும் வழங்கப்பட்டன.
நாவாந்துறை பங்கில் முதன்நன்மை அருட்சாதனத்திற்கு தயார்படுத்தும் பிள்ளைகளுக்காக முன்னெடுக்கப்பட்ட பாசறை நிகழ்வு ஜூன் மாதம் பதினான்காம் திகதி கடந்த சனிக்கிழமை சாட்டி புனித சிந்தாதிரை அன்னை திருத்தலத்தில் நடைபெற்றது. நாவாந்துறை பங்கு உதவி பங்கு தந்தை அருட்தந்தை டினுஷன் அவர்களின் தலைமையில் சாட்டி திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் உதவியுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் விளையாட்டுகள், நற்கருணை ஒப்புரவு அருட்சாதனம் தொடர்பான உரைகள், குழு செயற்பாடுகள் என்பவற்றுடன் உவமைகளை நடிப்பினூடாக வெளிப்படுத்தல் போன்றன இடம்பெற்றன. காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை நடைபெற்ற இந்நிகழ்வில் இருபத்தி நான்கு மாணவர்களும் மூன்று ஆசிரியர்களும் பங்கு பெற்றினர்.
தீவகம் சாட்டி திருத்தலத்தில் முன்னெடுக்கப்பட்ட அன்பிய விழா ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை பரிபாலகர் அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது. வெண்புரவி நகர் புனித அந்தோனியார் ஆலயம் மற்றும் சாட்டி புனித சிந்தாதிரை அன்னை திருத்தலம் ஆகியவற்றில் நடைபெற்ற இந்நிகழ்வுகளில் யாழ் மறை மாவட்ட அன்பிய ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ஜோய் மரியரட்னம் அவர்களின் தலைமையில் சிறப்பு திருப்பலிகளும் கடந்த நாள்களில் முன்னெடுக்கப்பட்ட அன்பிய சந்திப்புகளின் பயனாக உருவாக்கப்பட்ட அன்பிய பணிக்குழுக்களின் பணி பொறுப்பேற்கும் நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரியின் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை சிறப்பித்து முன்னெடுக்கப்பட்ட தன்னார்வ இரத்த தான முகாம் பத்தொன்பதாம் திகதி கடந்த வியாழக்கிழமை கல்லூரியில் நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை திருமகன் அவர்களின் தலைமையில் உதிரம் கொடுத்து இன்னுயிர் காப்போம் எனும் கருப்பொருளில் நடைபெற்ற இம்முகாமில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் என ஐம்பத்தி இரண்டு வரையான குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தனர்.
MANNAR மாவட்ட அடம்பன் பிரதேச சிரேஷ்ட பிரஜைகள் சங்க மூதாளர் குழுவினரால் முன்னெடுக்கப்பட்ட யாழ் மாவட்டத்தை நோக்கிய கள அனுபவ பயணம் இருபதாம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது.
மூதாளர் குழு தலைவர் திரு அருள் யேசுதாசன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மூதாளர்கள் யாழ் புனித மரியன்னை பேராலயம், தீவகம் சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலம், பலாலி சர்வதேச விமான நிலையம் ஆகியவற்றை பார்வையிட்டனர். யாழ் புனித மரியன்னை பேராலயத்தை தரிசித்த மூதாளர்கள் ஜூபிலி ஆண்டில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள யூபிலி புனித வாசல் வழியாக பேராலயத்திற்குள் நுழைந்து இறையாசிரை பெற்றுக் கொண்டார்கள். இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், யாழ் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சுண்டுக்குழி புனித திருமுழுக்கு யோவான் ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களின் தலைமையில் உயிர் காக்க உதிரம் கொடுப்போம் எனும் தொனிப்பொருளில் நடைபெற்ற இவ்விரத்த தான முகாமில் முப்பது வரையான குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.
சுண்டுக்குழி புனித திருமுழுக்கு யோவான் ஆலயத்தில் பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமையன்று நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சகாய நாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் ஆறு சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
கரிதாஸ் வன்னி கியூடெக் நிறுவனத்தினால் சமாதான சமூகத்தை கட்டியெழுப்புவோம் எனும் தொனிப்பொருளில் இளையோர் சிறுவர்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட விழிப்புணர்வு கருத்தமர்வு கடந்த மே மாதம் முப்பதாம் முப்பத்தி ஓராம் திகதிகளில் பரந்தன் சிவபுரம் பொதுநோக்கு மண்டபத்தில் நடைபெற்றது. கரிதாஸ் வன்னி கியூடெக் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை செபஜீவன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் வளவாளராக திரு நந்தகுமார் அவர்கள் கலந்து தனிநபர் சமாதானம், குடும்ப சமாதானம், அதனூடாக சமூகத்தில் சமாதானத்தின் பிரதிபலிப்பு தொடர்பான விடயங்களை உள்ளடக்கி கருத்தமர்வை நடாத்தினார். தொடர்ந்து முரண்பாடுகளற்ற சமூக தோற்றமே வன்முறைகளற்ற சமூக சூழலுக்கு வழிவகுக்கும் என்பது தொடர்பான விழிப்புணர்வு கலந்துரையாடலும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் எண்பதிற்கும் அதிகமான இளையோர் மற்றும் சிறுவர்கள் கலந்து பயனடைந்தனர்.
உருத்திரபுரம் ஜெயந்தி நகர் புனித அந்தோனியார் ஆலயத்தில் பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜோன் கேனிசியஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் பத்து சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கடவுளை அறியாதிருப்பதே மிக கொடிய வறுமை, திருத்தந்தை பதினான்காம் லியோ.
MANNAR மறை மாவட்டத்தில் எண்பத்தி நான்காவது தேசிய CATHOLIC இளையோர் ஒன்று கூடல்.
செயற்கை நுண்ணறிவு இளையோரின் வளர்ச்சிக்கு தடையாக அமையக்கூடாது, திருத்தந்தை பதினான்காம் லியோ.
வலையன்மடத்தில் புதுப்பொலிவுடன் புனித செபமாலை அன்னை ஆலயம்.
கிளிநொச்சி ஸ்கந்தபுரத்தில் இலவச மருத்துவ முகாம். இத்துடன் யாழ் மறையலை தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ரஜிந்தா வில்வராசா.
ஹெமல் சீனா யூதாசகர்.